sivagangai Ajith Kumar கொலை வழக்குல முதல்ல Nikitha அப்படின்ற பெண்ணை தான் அரெஸ்ட் பண்ணிருக்கணும். அவங்க தான் புகார் கொடுக்குறாங்க. அவங்க புகார் கொடுத்த அடிப்படையில தான் ஒரு ஸ்பெஷல் டீம் போயிட்டு அஜித்குமாரை கொடூரமான முறையில கொலை பண்ணிருக்காங்க. புகார் கொடுத்ததுக்காக அரெஸ்ட் பண்ணணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். ஆக்சுவலி அவங்க ப்ராப்பரா புகார் கொடுக்கல, ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அதுக்காக police ஸ்டேஷன்ல எஃப்ஐஆரும் பதியப்படல. எஃப்ஐஆர் பதியப்படாமையே இந்த அஜித்குமாரை ஒரு ஸ்பெஷல் டீம் வச்சு அடிச்சு கொண்டிருக்காங்க. ப்ராப்பரா புகார் கொடுத்தாலே இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு குறிப்பிட்ட டைம் எடுத்துப்பாங்க. ஆனா இந்த சினாரியோல Nikitha புகாரை கொடுக்காமயே, ரிட்டர்ன்ல புகார் கொடுக்காமயே அவங்க சொன்னதன் அடிப்படையில இவ்வளவு சீக்கிரமா ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னா Nikitha யாரோ ஒரு அரசியல்வாதியோ இல்ல அரசு உயர் அதிகாரியோ கான்டாக்ட் பண்ணிருக்காங்க. அவங்க த்ரூ காவல்துறையில இருக்கக்கூடிய உயர் அதிகாரியை ரீச் பண்ணிருக்காங்க. அவங்க கட்டளையின் பேர்ல தான் இந்த ஸ்பெஷல் டீம் போயிருக்காங்க. இந்த கேஸ்ல Ajith Kumar அடிச்ச அந்த கான்ஸ்டபிள்ஸ் மட்டும் குற்றவாளிகள் கிடையாதுங்க. அந்த கான்ஸ்டபிள்ஸ்க்கு யார் ஆர்டர் கொடுத்தாங்க அவங்கள இருந்து Nikitha வரைக்கும் எல்லாருமே குற்றவாளிகள் தான். Ajith Kumar மேல புகார் கொடுத்த இந்த Nikitha மேலையும் அவங்க அம்மா மேலையும் பல எஃப்ஐஆர் இருக்கு, பண மோசடி கேஸ் இருக்கு, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்தின கேஸ் எல்லாம் இருக்கு. இவங்களை நம்பி ஒரு இளைஞனை கொலை பண்ணிட்டாங்க.